அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்கா, திருமண பந்தத்தை முறிக்கிறது எந்த கிரகங்கள், எதனால் இப்படி நடக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஆறாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, எட்டாம் அதிபதி இவங்க 3 பேரும் சேர்ந்து ஏதோ ஒரு இடத்துல இருந்தாலோ, இல்லை நட்சத்திரங்கள் வாங்கியிருந்தாலோ, இல்லை பார்த்துக்கிட்டாலோ அந்த காலகட்டத்தில் வந்துட்டு விவாகரத்து நடக்கும். இது ஆண் ஜாதகத்தில் இருந்தாலும் பெண் ஜாதகத்தில் இருந்தாலும் இது தவிர்க்க முடியாத ஒன்று. ஆனால் இது தவிர்க்கிறதுக்கு ஒரு சில வழிகள் இருக்குது. அதில் முதல் வழி என்னன்னாக்கா, அதே அமைப்புள்ள ஜாதகத்தை நம்ம இணைச்சி வச்சுட்டோன்னா இந்த விவாகரத்து அப்படின்ற விஷயத்துக்கு போகாது. இது கூட வந்து அஞ்சாம் அதிபதியும் சேர்ந்துறாங்க அப்படின்னாக்கா திருமணம் ஆகிருக்கும், விவாகரத்துன்னு ஒன்று நடக்காமல் இருக்கும். எப்போ குழந்தை பிறக்குதோ அதுக்கப்புறம் வந்து விவாகரத்து வாங்கிடுவாங்க, பிரிஞ்சும் இருப்பாங்க. இது மட்டும் காரணம் இல்லை, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இது காரணமாகவும் இருக்குது. உதாரணத்துக்கு செவ்வாயும் சூரியனும் சேர்ந்திருந்தாக்க திருமண வாழ்க்கை அவ்வளோ சிறப்பாக இருக்காது பெண்ணோட ஜாதகத்தில். அந்த செவ்வாய் திசையோ சூரிய திசையோ நடக்கும்போது அவங்களும் பிரிஞ்சு தான் இருப்பாங்க. நன்றி, வணக்கம்.